கடலூர் மாவட்டம் நாராயணபுரம் கிராமத்திற்கு சுடுகாட்டு பாதை அமைக்க விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நாராயணபுரம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் சுடுகாட்டு பாதை கேட்டு பல ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி வந்தனர். இது தொடர்பான செய்தி மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட நிலையில் அப்பகுதி மக்களை அழைத்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் சுடுகாட்டுக்கு எந்த வழி கொடுத்தாலும் சரி என்று கூறிய நிலையில் தென்னம்பாக்கம் மற்றும் ராசாபாளையம் கிராம மக்கள் பாதை தர மறுப்பு தெரிவிப்பதால் பேச்சுவார்த்தையில் உரிய உடன்பாடு எட்டப்படவில்லை என்று நாராயணபுரம் கிராம மக்கள் தெரிவித்தனர். மேலும் அக்கிராமத்தில் உள்ள நீர்வழி வாய்க்கால் ஆக்கிரமிக்கப்பட்டு இருப்பதாக தெரிவித்த நிலையில் அதிகாரிகள் அதற்கு அலட்சியமாக பதிலளித்ததாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் வட்டாட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்து சுடுகாட்டு பாதை அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நாங்க வந்து சுடுகாட்டு பாதைக்காக இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் நாங்கள் போராட்டம் நிறைய நடத்தியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய தாசில்தார் மாறிட்டாங்க. ஆகையால இந்த வந்து இன்னைக்கும் வந்து இது எந்த முடிவும் எட்டப்படாம தோல்வி அடைந்த நிலையிலே தான் நாங்கள் கருதுகிறோம்.
ரத்தன போக்கில் பகுதியில்.
அரசு அதிகாரி நினைச்சா இந்த வழி எடுத்து கொடுத்து எங்களுக்கு சுடுகாட்டு பாதை அமைச்சு தரலாம். ஆனா அரசு அதிகாரி இதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. அவங்க சுடுகாட்டு பாதையை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்க கூட ஒத்து போய் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
ராமநாதபுரத்தில் எண்பது வயது முதிய